இவர் மேல ஏற்கனவே மாலத்தீவுல வந்து காசோட போய் ஃப்ளைட்டோட மாட்டினார் இவர். ஓபிஎஸ் உடைய பையன் ரவீந்திரநாத் வந்து ஃப்ளைட்ல காசு எடுத்துட்டு போயிட்டு மாலத்தீவுல மாட்டுறாரு. அப்ப நாங்க நக்கீரன்ல கவர் ஸ்டோரிலாம் போட்டோம். அதே மாதிரி இப்போ மலேசியாலையும் சிங்கப்பூர்லயும் இப்போ சமீபத்துல இவர் போயிருக்காரு. போயிட்டு சிங்கப்பூர்ல வந்து அந்த கொளத்தூருக்கு வரக்கூடிய தகவல்கள் வந்து இவர் வந்து சிங்கப்பூர் போயிருக்காரு, மலேசியாவும் போயிருக்காரு, ரவீந்திரநாத் போயிருக்காரு, இவரோட மருமகன் போயிருக்காரு, இவர் போயிருக்காரு. இவங்க குடும்பமாவே போயிட்டு ஏதோ ஒரு கலடாங்க நடந்திருக்கு. அதே மாதிரி பாஷ்யம், காசா கிராண்டு இதுலலாம் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் போட்டிருக்காரு. அதுலலாம் வந்து காசு இவரோட காசு இருக்கு, அதெல்லாமே போயிடுமோன்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த 8 மாசத்துக்கு என்ன பண்ணோம் அப்படின்றதுக்கு இருக்கு. இவருக்கு பிஜேபியில இவர் போக முடியாத அளவுக்கான ஒரு லாக் அங்க உருவாயிருக்கு.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் தோழர் அசீஃப் அவர்களே, வணக்கம்.
அதிமுக தொண்டர் மீட்பு குழு அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நான் இன்னும் அதிமுகல தான் இருக்கேன்னு ஸ்ட்ராங்கா பேசி கொண்டு இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதுவும் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், 3 முறை முன்னாள் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சரை சந்தித்து பேசியது, அதுவும் ஒரே நாள்ல 2 முறை சந்தித்து பேசியது இன்னைக்கு அரசியல் வட்டாரங்கள்ல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த சந்திப்பை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இது முதல் முறை இல்லைங்க. அதிமுக தலைவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவா வர்றது வந்து இது முதல் முறை கிடையாது. உங்களுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. ஆரம்பி இருப்பன் எம்ஜிஆர் கழகம், அந்த கழகத்துல தான் ஜெகத் ரட்சகன் இருந்தார். இன்னைக்கு ஒரு 36 காலேஜ் வச்சிருக்காரு. அவர் வந்து சாதாரண ஒரு ஆளா ஆழ்வார்கள் புகழை பாடக்கூடிய ஒரு நபரா ஆரம்பிக்கிட்டே இருந்தார். ஆரம்பி வந்து ஜெயலலிதாவுக்கு எதிராக இருந்தார். அவர் வந்து கலைஞரோட வந்தாரு.
அதுக்கு முன்னாடி எஸ்டிஎஸ் வந்தாரு, திருநாவுக்கரசு வந்தாரு, இதெல்லாம் இருக்கு, இது வரலாறு, அது நான் மறுக்கல.
கலைஞரோட ஆமா,
பட் இப்போ ஓபிஎஸ் வந்து ஒரு கட்சிக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய சண்டை போட்டுட்டு இருக்காரு. எனக்கு தான் கட்சி சொந்தம், நான் தான் பொதுச் செயலாளர், இல்லாட்டா நான் தான் ஒரு ஒருங்கிணைப்பாளர், இந்த மாதிரி அந்த கட்சியில தன்னுடைய இடத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில இப்போது தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் தன்னை வந்து திட்டமிட்டு வேண்டுமென்றே வந்து வெளியேற்றி விட்டார்கள். அப்போ கட்சி எனக்கு தான் வேணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, சின்னம் எனக்கு தான் வேணும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, நானும் கட்சியில் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நபர் வெளியேறுவது அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா?
ஆரம்பி கூட நீங்க திருநாவுக்கரசு எஸ்டிஎஸ் சொன்னீங்க.
ஆர்எம்பி வந்து கிட்டத்தட்ட அந்த கட்சியை வழி நடத்தினவர், ஜானகி அணியை உருவாக்குனவர் ஆர்எம்பி, ஜானகியோடைய ஆட்சியை கொண்டு வந்தவர் வந்து ஆர்எம்பி. ஆர்எம்பியோடைய பேச்சை மீறி தான் வந்து ஜானகி ஜெயலலிதாவோடைய அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. அது வந்து ஆர்எம்பிக்கு அதில் உடன்பாடே கிடையாது, அப்படிதான் போட்டாங்க. அவர் வந்து திமுக தலைவர் கலைஞரோட வந்தார், ஜெகத் ரட்சகன் எல்லாருமே வந்தாங்க. எம்ஜிஆர் கழகம்ன்றது வந்து திமுகவுடைய கூட்டணி கட்சியாகவே இருந்தது எம்ஜிஆர் கழகம்.
இவர் முன்னாள் முதலமைச்சருங்க, இந்த கட்சியில முன்னாள் முதலமைச்சர்.
அதுதாங்க ஜெயலலிதாவோட சாய்ஸு. அதாவது ஸ்டாலினுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கே வந்து கலைஞர் வந்து ரொம்ப யோசிச்சார், ரைட்டா? யோசிச்சு யோசிச்சு தான் கொடுத்தாரு. அது வாரிசு அரசியல்னு இன்னைக்கு வைகோ பிளிர்னார். அப்போ பயங்கரமான பிளிரல். நாங்கெல்லாம் எங்க டைமெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணி அவர் பின்னாடி ஓடிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் நக்கீரன்ல யமுனை கரையில்னு ஒரு தொடர்லாம் எழுதி அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு பார்த்தா துரை வைகோ அவரே கொண்டு வந்துட்டார். இந்த மாதிரி ஒரு பில்டப்ல வந்து ஸ்டாலினுக்கு சொந்த மகன், ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் பதவி கொடுக்கறதுக்கே கலைஞர் யோசிச்சு பரிசீலனை பண்ணி தான் கொடுக்குறாரு. ஆனா டிடிவி தினகரனுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தவர், பர்சனலா இருந்தவர் எல்லா விதத்திலையும் அப்படின்றதான் ஓ பன்னீர்செல்வத்தோட ஒரே தகுதி. அதுக்காக தான் அவருக்கு சீட்டும் கொடுக்குறாங்க பெரிய குளத்துல. அவர் எம்எல்ஏவும் ஆகுறாரு. அதுக்காக எம்எல்ஏ ஆன ஒரு தகுதிக்காக சசிகலா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தடவை முதலமைச்சர் கொடுக்கல, 3 முறை முதலமைச்சர் கொடுத்தாங்க.
3 முறை
அவரு போயிட்டு இன்னைக்கு பாக்குறாரு அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய செய்தி. ஆனா அவர் எதுக்காக பாக்குறாரு அப்படின்னா, மோடிக்கு சந்திக்கிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கேட்டேன், அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதனால வந்து என்னை அவமானப்படுத்திட்டாங்க, உடனே விஜய் கட்சிக்கு போகலாம் அப்படின்னு பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. ஏன் வந்து இப்ப கூட ஸ்டாலினை பாக்குறாரு, ஸ்டாலின் கிட்ட பேசுறாரு அப்படின்றதுக்கு ஒரு விளக்கம் அவங்க சைட்ல இருந்து என்னன்னா, விஜய் வந்து இவரை பார்க்கவே இல்லை, இவரை என்கரேஜ் பண்ணவே இல்லை, இவரோ ஓபிஎஸ் என்கரேஜ் பண்ணல, பார்க்கல.
ஓபிஎஸ்
அப்போ விஜய்க்கு வெயிட்டு காட்டுறாரு, எனக்கு இன்னொரு ஓப்பனிங் இருக்கு, எனக்கு வந்து திமுகன்ற ஓப்பனிங் வந்து இருக்கு அப்படின்றது வந்து அவரு வெயிட்டு காட்டுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபேக்ட் இதுக்குள்ள இருந்து நம்ம இன்வெஸ்டிகேட்டிவ் ரிப்போர்ட்டரா இருக்கிறதுனால இன்வெஸ்டிகேட்டிவ் டீட்டெயில்ஸ் என்னென்ன கிடைக்குதுன்னா, இவர் மேல ஏற்கனவே மாலத்தீவுல வந்து காசோட போய் ஃப்ளைட்டோட மாட்டினார் இவர். ஓபிஎஸ் உடைய பையன் ரவீந்திரநாத் வந்து ஃப்ளைட்ல காசு எடுத்துட்டு போயிட்டு மாலத்தீவுல மாட்டுறாரு. அப்ப நாங்க நக்கீரன்ல கவர் ஸ்டோரிலாம் போட்டோம், மாலத்தீவில் விமானத்தில் சிக்கிய விமானத்தில் அப்ப கவர்மெண்ட், இவங்க edappadi கவர்மெண்ட், விமானத்தில் பணத்துடன் சிக்கிய ஓபிஎஸ் மகன் சொல்லிட்டு நம்ம கவர் ஸ்டோரிலாம் போட்டோம் நக்கீரன்ல. அதே மாதிரி இப்போ மலேசியாலையும் சிங்கப்பூர்லயும் இப்போ சமீபத்தில் இவர் போயிருக்காரு. போயிட்டு சிங்கப்பூர்ல வந்து அந்த கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி வீட்டில் ஒரு தங்கியிருக்காரு. ஓபிஎஸ்க்கு திமுகவோட எப்பவுமே லிங்க் அதிகம், க்ளோஸ். ஏன்னா நீங்க ஒரு சம்பவம் சொல்ல, எதிர்கட்சி துணைத் தலைவர் அப்படின்ற அந்த பதவி இருக்கு இல்லையா, அதுல வந்து ஆர்பி உதயகுமாரை போட்டு edappadi ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தார், போடவே இல்லை. அப்போ ஸ்டாலின் வந்து அப்பாவு வந்து சபாநாயகர் அப்பாவு வந்து இவரை தான் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவராக ரொம்ப நாள் மெயின்டைன் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஸ்டாலினை இன்டர்ஃபியர் பண்ணி எதிர்கட்சி துணைத் தலைவர் வந்து ஆர்பி உதயகுமாரை போடலான்னா, அதுக்கப்புறம் இவங்க கட்சி வேஷ்டி கட்டக்கூடாது, கொடி பயன்படுத்தக்கூடாது, அப்படி இப்படின்னு edappadi அதுக்கப்புறம் தான் ஏகத்துக்கு எகிரி அடிச்சு இவரை நிர்மூலமாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவரு அண்ணாமலையுடைய ஃபோல்டுக்கு போறாரு இவர். அதுக்கு அடுத்தது ஓபிஎஸ் அண்ணாமலையோட ஃபோல்டுக்கு போயிட்டு அண்ணாமலையோட சேர்ந்து அண்ணாமலையுடைய களத்தை வலுப்படுத்துற மாதிரி தான் இவர் ராமநாதபுரத்துல போட்டி போடுறாரு. இவர் அண்ணாமலை டீம் தான் இவங்க எல்லாருமே. இவர் TTV Dhinakaran, John Pandian, ACS, PMK Anbumani, எல்லாருமே வந்து யாரோட டீம்னா அண்ணாமலை டீம். அவங்க அண்ணாமலை வந்து ஒரு ஃபார்முலா ஸ்ட்ரக்சரை வந்து டெல்லிக்கு சொல்றாரு, நாங்க 20 சீட்டு ஜெயிப்போம், 10 சீட்டு பிஜேபி ஜெயிக்கும், 10 சீட்டு கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கும்ன்ற ஃபார்முலா வந்து கொண்டு வந்தது வந்து ஓபிஎஸும் சேர்ந்து தான் கொண்டு வர்றாரு. இப்போ வந்து அதே அண்ணாமலை ஃபோல்டில் உட்காந்துக்கிட்டு தான் அண்ணாமலை சொல்லி தான் ஒரு லெட்டர் எழுதுறாரு அவர், தங்களை சந்திப்பது நான் பாக்கியமாகவே கருதுகிறேன். இந்த மலேசியா சிங்கப்பூர் போனார்ல, அங்க ஏதோ ஒரு விஷயம் மால்தீவ்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று, மால்தீவ்ஸ்ல பணத்தோட மாட்டினாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் அங்கே மாட்டியிருக்கு. முதலமைச்சராகவே இருந்ததுனால முன்னாள் முதலமைச்சர்ன்ற அடிப்படையில இவரோட மூமெண்ட்ஸ் எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வாட்ச் பண்ணுவாங்க. இம்மீடியட்டா பிரைம் மினிஸ்டருக்கே ரிப்போர்ட் போயிடும் இவர் எதுலையாவது மாட்டினார்னா. அந்த மாதிரி ஏதோ ஒண்ணுல மாட்டி தான் இப்ப பிஜேபி இவரை டிச் அவுட் பண்ணிடுச்சு, வேணவே வானா இவருன்ட்டார்.
நீங்க சொல்ற அந்த மாட்டி அப்படின்ற விஷயம் திமுகவோடு இவருக்கு இருக்கக்கூடிய உறவு வெளியில தெரிய வந்துருச்சு, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
அப்படிதான் புரிஞ்சுக்கணும். முதல்வரை சந்திக்கிறார். முதல்வரை சந்திச்சுட்டு இவர் வச்ச கோரிக்கை என்னன்னா, கொடநாடு கொலை வழக்க உடனே எடுங்க அப்படின்ற கோரிக்கையை இவர் வைக்கிறார். கொடநாடு கொலை வழக்கு உட்பட edappadi க்கு எதிரான வழக்குகளை நீங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ள எடுத்து ஒரு வழி பண்ணுங்க அப்படின்றாரு. 4 வருஷமாச்சு அந்த கொடநாடு கொலை வழக்கு.
4 வருஷமா ஸ்டாலின் எடுக்கவே இல்லை. அது அவ்வளோ வைட்டல் கேஸு, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கேஸு, ரைட்டா? ஸோ அந்த கொடநாடு வழக்கை இப்போ வந்து நீ வந்து எடுன்னு சொல்லிட்டு இவர் போய் கோரிக்கை வைக்கிறாரு. 4 வருஷமா அதை எடுக்கவே இல்லை. அந்த கொடநாடு வழக்கை வந்து நடக்கிறது வேற தோழரே, நடக்கிறது வேற தோழரே, அது வேகப்படுத்தி கைதுக்குள்ள கொண்டு போறது வேற தோழரே.
வழக்கு நடந்துகிட்டு தானே இருக்கு, அதை வேகப்படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்கா?
நடக்கிறதுன்றது நடந்துகிட்டே தான் இருக்கும். எங்க அப்பாவும் ஆபீஸுக்கு போனான்னு போயிட்டே இருக்கலாம். ஆனா ஆபீஸுக்கு போனான்னா 30ஆம் தேதி சம்பளம் வரணும்ல, குறைந்தபட்சம் 1ஆம் தேதியாவது வரணும்ல. மன்னாரன் கம்பெனியில வேலை செய்யற மாதிரி பார்க்ல போய் உக்காந்துட்டு வந்தா அந்த மாதிரிதான் அது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ போயிட்டு edappadi க்கு எதிரான விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்க அப்படின்றாரு. இவரு வந்து ஒரு முறை சந்திச்சா பரவாயில்ல. அதுல ஜோக்கு என்னன்னா செம்ம ஜோக்கு. போறாரு, ஃபர்ஸ்ட் வந்து வாக்கிங்ல மீட் பண்றாரு. அப்ப என்ன சொல்றாரு, உடல் நலம் விசாரித்துன்றார். அதுக்கப்புறம்
எதேச்சையான சந்திப்பு, திடீரென்று நடந்த சந்திப்பு.
வீட்டுக்கு போறாரு, மூக்காமுத்துடைய இரங்கல் தெரிவிச்சேன்றார். ஆனா கையில இவ்வளவு பெரிய மாம்பழத்தோட போறாரு. இரங்கல் தெரிவிக்க எவனாவது மாம்பழ கூடையோட போவானா? பலாப்பழ கூடையோட போயிருந்தா கூட மாம்பழத்துக்கு அன்புமணியும் ராமதாசும் சண்டை போட்டு நீ பாதி நான் பாதி மாம்பழம் பிச்சுன்னு கொட்டை தான் யாருக்குன்னு தெரியல. பலாப்பழம் போனா இவரோட சிம்பல் பலாப்பழம், அதுல நிறைய கொட்டையும் இருக்கு. நாளைக்கு இவர் கட்சி கிச்சி ஆரம்பிச்சாருன்னா பலாப்பழம் சிம்பல் தானே நிக்க முடியும். ஏற்கனவே நின்னது பலாப்பழம் தானே. அப்ப அந்த பலாப்பழத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற மாதிரி பலாப்பழத்தையே கொண்டு போயிருக்கலாம். துக்கம் விசாரிக்கிறதுக்கு மாம்பழ கூடையோட போறாரு இவர். ரைட்டா? இதெல்லாம் அரசியல்ல ஜோக்கு. ஸோ இது வந்து இப்போ நீங்க இன்னொரு ஆங்கிள் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில கட்சிகள் கூடிக்கிட்டே இருக்கு. ராமதாஸ் தொலைபேசியில பேசியிருக்காரு முதல்வரோட உடல்நலம் அவரும் உடல்நலம் விசாரிச்சார்.
இல்ல, அது ஒரு ரெண்டு காரணம் இருக்குல்ல. ஒன்று, முதலமைச்சர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார், அவருடைய சகோதரருடைய மறைவு. இது அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது.
முடியாது. தமிழ்நாடு அரசியலை புரிஞ்சவங்க அப்படி எடுத்துக்க முடியாது, ரைட்டா? சாவு வீட்டுக்கே இவங்க வந்து போக மாட்டாங்க. அனிதா சாவு வீட்டுக்கு போனாரு விஜய், அதே மாதிரி அஜித் சாவு வீட்டுக்கு போனாரு. சாவு வீட்டுக்கு போறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இப்போ நெல்லையில கவின் கொலை செய்யப்பட்டிருக்கான், ஆணவ கொலை. அந்த ஆணவ கொலைக்கு வந்து யாரும் பெருசா போலியே, ரைட்டா? எதிர்கட்சி தலைவர் edappadi பழனிசாமி கூட போய் பார்க்கலாங்க. கொஞ்சம் பேர் போனாங்க, அமைச்சர் நேரு போனாரு, கனிமொழி போனாங்க, அவ்வளவுதான். பாக்கி சீரியஸாலாம் யாரும் போல அங்க. இப்படிதான் இந்த சாவு வீட்டுக்கு போறதுக்கே ஒரு தனி கல்ச்சர் இருக்கு, ரைட்டா? இதே ஓபிஎஸ் மேல சசிகலா வந்து வச்ச சார்ஜ் என்னன்னா, ஓபிஎஸ் மாத்திட்டு edappadi யை கொண்டு வர்றதுக்கு சசிகலா வச்ச சார்ஜ் குற்றச்சாட்டு ஓபிஎஸ் மேல என்ன தெரியுமா? சட்டமன்றத்தில் ஸ்டாலினை பார்த்து சிரித்தார்.
ஆமா,
ஞாபகம் இருக்கா?
ம்.
ஸ்டாலினை பார்த்து வணக்கங்கன்னா வணக்கங்கன்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறது. அவரு ஓபிஎஸ் வந்து உங்களுக்கு நேரா வணக்கம் சொல்ல மாட்டாரு. நேரா வணக்கம் சொன்னா நீங்க பெரிய ஆள் ஆயிடுவீங்கன்னு சொல்லிட்டு இப்படிதான் வணக்கம் வணக்கம் அப்படின்னு. நீங்க இங்க இருப்பீங்க, இப்படிதான் சொல்லுவாரு வணக்கம் அப்படின்னு. ரைட்டா? ஓபிஎஸ்க்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க. ரியல் எஸ்டேட்ல வந்து பாஷ்யம், காசா கிராண்டு இதெல்லாம் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் போட்டிருக்காரு. இப்போ வந்து இப்போ வைத்தியலிங்கம் அவர் மேல வந்து ரெய்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. இடி ரெய்டு ஆல்ரெடி அவர் இடியோட ஸ்கேனர்ல இருக்காரு அவர். இவங்க தான் எல்லாரையும் ஸ்கேனர்ல கொண்டு வந்துருவாங்களா அந்த மாதிரி பிஜேபி அந்த மாதிரி அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு.
பிஜேபி.
அதே மாதிரி பாஷ்யம், காசா கிராண்டு இதுலலாம் வந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் போட்டிருக்காரு. அதுலலாம் வந்து காசு, இவரோட காசு இருக்கு, அதெல்லாமே போயிடுமோன்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த 8 மாசத்துக்கு என்ன பண்ணோம் அப்படின்றதுக்கு இருக்கு. இவருக்கு பிஜேபியில இவர் போக முடியாத அளவுக்கான ஒரு லாக் அங்க உருவாயிருக்கு. ஏதோ ஒரு ரகசியமான ஒரு விஷயம் வந்து அங்க உருவாக்கி இருக்கு. அவங்க வந்து இவரை ரிஜெக்ட் பண்றாங்க.
ஸோ இவர் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியில வரல. தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு இனி இடமில்லை அப்படின்னு பாஜக சொல்லிடுச்சு.
இவர் பாஜக கிளியரா அது சொன்னதுனாலதான் இவர் வெளில வந்திருக்காரு. அதுலதான் எனக்கு வரக்கூடிய தகவல்கள் வந்து இவர் வந்து சிங்கப்பூர் போயிருக்காரு, மலேசியாவும் போயிருக்காரு, ரவீந்திரநாத் போயிருக்காரு, இவரோட மருமகன் போயிருக்காரு, இவர் போயிருக்காரு. இவங்க குடும்பமாவே போயிட்டு ஏதோ ஒரு கலடாங்க நடந்திருக்கு, நாளைக்கு நடந்து.
ரகசிய டீலிங்.
இப்போ அண்ணாமலையை சொல்றாங்கல்ல, நம்ம ஜக்கி வாசுதேவ் இதுலதான் தங்குறாரு, எஸ்பி வேலுமணியோட ஏடிஎம்கேல எஸ்பி வேலுமணியோட தான் ஒன்னா பயணிக்கிறாரு அப்படின்ற மாதிரி. இது வந்து அண்ணாமலைக்கு ஒரு ஏம் இருக்கு. அதாவது edappadi வந்து தோக்கணும், edappadi ஜெயிக்க கூடாது, தோக்கணும்.
ஓ, edappadi தோக்கணும்.
அப்பனா அதுக்கு என்னென்ன வேலை பண்ணணும்? அதில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாரையும் கழட்டினா தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் ஓட்டு வராது ஏடிஎம்கேக்கு. அந்த வேலையை இவர் ரொம்ப வேகமா பண்றாரு. அது நான் இல்லைன்னா நீங்க என்ன கூட்டணி வச்சாலும் edappadi யோட அந்த கூட்டணி ஜெயிக்காது அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை கொண்டு வர்றதுக்கு ஒரு பயங்கரமா முயற்சி பண்றாரு அண்ணாமலை.
ஸோ இப்போ நீங்கள் பேசும்போது ஓபிஎஸ் அவர்களுடைய முதலமைச்சருடைய சந்திப்பு அதை பேசும்பொழுது தவெகவுக்கு அவர் போட்டிருக்க துண்டு, அப்போ தவெகவுக்கிட்ட காமிக்கிறாரு எனக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது அப்படின்றத காமிக்கிறாருன்னு சொன்னீங்க. ஒருவேளை தாவேக்காவிடமிருந்து அழைப்பு வந்துச்சுன்னா ஓபிஎஸ் திமுகவில் இருந்து, அதாவது திமுகவோடு இணையலாம்ன்ற அந்த எண்ணத்திலிருந்து விடுபட்டு நேரா தவெகவுக்கு போயிடுவாரா? யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாரு அவர்?
இல்லைங்க, தவெக வந்து ஒரு கட்சி மாதிரியே தெரியலங்க. அது எவ்வளோ பேர் போறாங்க. இப்போ ஒரு தவெக வந்து ஒரு பெட்டர் ஆல்டர்னேட்டிவ்.
கட்சி மாறி போறவங்க அன்வர் ராஜா உட்பட எல்லாருமே வந்து தவெகவை ட்ரை பண்ணியிருப்பாங்க. திமுகவுக்கு போறதுக்கு பதில் தவெகவை ட்ரை பண்ணியிருப்பாங்க பலர். காளியம்மாள், மருது அழகராஜ் மாதிரி நிறைய பேர் வந்து தவெகவில் வந்து ட்ரை பண்றாங்க. அங்க வந்து இந்த ஓசோன் படலம் ஒன்று இருக்கு. ஜான் ஆரோக்கியன், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, லாட்ரி, திட்டு லாட்ரி அவரு. அதுக்கப்புறம் நம்ம 86, 84 நம்ம புஸ்ஸி ஆனந்த். இந்த ஓசோன் படலத்தை மீறி யாராலையும் வந்து விஜய் கிட்டேயே போக முடியாது. விஜய் அவ்வளோ குயிக்கா வந்து ஹியரிங் கொடுக்கக்கூடிய ஆளே கிடையாது. யாரையும் லிசன் பண்ணக்கூடிய ஆளும் இல்லை, பேசக்கூடிய ஆளும் கிடையாது. ஸோ அந்த ஓபிஎஸ் வந்து பல முறை ட்ரை பண்ணியிருக்காரு தவெகவோட. இவ பண்ருட்டி ராமச்சந்திரன் வந்து ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார், நாங்கள் வந்து தாவேக்காக்கு போக போகிறோம், எங்கள் ஆப்ஷன் வந்து தாவேக்கான்னு ஓப்பனாகவே அவர் பேட்டியே கொடுத்து பண்ணார். ஆனால் ஒன்றும் இல்லை, கேட்டீங்களா? இப்போ ஒரு ஊடகவியலாளர்னு ஒருத்தர் உக்காந்துட்டு, ஊடகமே இல்லாத ஒரு ஆள் ஒருத்தர், விஜய் வந்து அடுத்து சினிமால நடிக்க போறாருன்னாரு. அது 2 நாள் கழிச்சுட்டு அபிஷியலா எனக்கு செய்தி வந்துருச்சுங்க, விஜய் நடிக்க மாட்டாருங்க. இவரு மாற்றத்துக்கான ஊடக பேரவையும் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை பத்தியும் இந்த பத்திரிகையாளர் பேசிக்கிட்டு இருக்காரு, ரைட்டா? அங்க அந்த மாதிரி இப்போ அவர் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து விஜயோட ஃபுல் ஆளுமை வந்து அண்ணன் வந்து விஜய்க்கு தான் எல்லாமே அப்படின்னு ஏடிஎம்கே விட்டாரு. ஏடிஎம்கேவோட ஆளுமையில இருந்தாரு. ஏடிஎம்கே வேலுமணி தான் எல்லாம் ஆளுமையா இருந்தாரு. வேலுமணியை விட்டாரு. அதுக்கப்புறம் இப்போ விஜய் தான் முழுக்க ஆளுமைன்னு சொல்லிட்டு முழு இந்த மாதிரி இருக்கக்கூடிய இப்போ இந்த இவரோட டிமாண்ட் என்னன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொன்ன அடிக்கடி டிமாண்ட் வைக்கிறாருங்க. இவன் ஒரு வைக்கிறதெல்லாம் வந்து கோடி கணக்குல டிமாண்ட் வைக்கிறாரு, மிரட்டுறாரு. மிரட்டுறதா ஸ்டைலு. கேட்டா ஒரு பத்திரிகையாளரா மிரட்டுறதா ஸ்டைல். இவர் நல்ல பத்திரிகையாளர்கள் பத்தி எல்லாம் இவர் வந்து கமெண்ட் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இவன் வாழ்க்கை ஃபுல்லா மிரட்டுறதுதான். பிரஸ் கிளப்ல ஒரு கேன்டீன் திறந்துட்டாங்கன்னு, ஏய் போய் பெங்களூர் பிரஸ் கிளப்ப பாடுறா, கேன்டீன் எப்படி இருக்குன்னு. பெங்களூர் பிரஸ் கிளப்ல எப்படின்னா வாழ்க்கை இப்போ என்ன மாதிரி வாழ்க்கையில நலிந்து போன பத்திரிகையாளர்கள் இருப்பாங்களே, வயசான நலிந்து போய் சோத்துக்கு வழி இல்லாம இருப்பாங்கல்ல, பிள்ளைங்க சப்போர்ட் இல்லாம, அவங்களுக்கெல்லாம் சோறு போடுவாங்க பெங்களூர் பிரஸ் கிளப்ல, ரைட்டா? டெல்லி பிரஸ் கிளப்ல கேன்டீன் இருக்கு, ட்ரிவாண்ட்ரம் பிரஸ் கிளப்ல கேன்டீன் இருக்கு. எந்த பிரஸ் கிளப்ல கேன்டீன் இல்ல? பிரஸ் கிளப்புக்கும் கேன்டீனுக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் தான் வந்து இந்த விஜயோட காம்பினேஷன். விஜயோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா edappadi வந்து பிஜேபியை பிரேக் பண்ணிட்டு வந்துருவார். அதை ஜான் ஆரோக்கியம் எதிர்பார்க்கிறார்.
அதற்கான வேலையை செய்யறாங்களா?
வேலைலாம் இல்லை. வேலை வந்து என்னன்னா விஜய் அடுத்து சீஃப் மினிஸ்டர், 11 அது நல்லா சொல்ற.
இல்ல, நான் அந்த வேலைன்னு சொல்றது அந்த ஆவலை அவங்க வெளிப்படுத்துறாங்க. மறைமுகமாவது இபிஎஸ்க்கு அந்த ஆவலை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? இல்லைன்னா அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சு தரோம், நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சா இப்படியாக நம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரியான பேக்டோர் பேச்சுவார்த்தையாவது குறைந்தபட்சம் நடக்குதான்னு கேட்கிறேன்.
பேக்டோர்ல வந்து ஜான ஆரோக்கியம் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஜான ஆரோக்கியம் முயற்சி பண்றது வந்து சீமான் கிட்ட முயற்சி பண்றாரு ஜான ஆரோக்கியம். சீமானும் அவரும் ரொம்ப நெருக்கமானவர். இத்தனைக்கும் ஜான ஆரோக்கியம் வந்து மாற்று மொழியை சேர்ந்தவர். ஆனா அவருக்கு சீமானை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அன்புமணி, அவங்க இவங்களுடைய முயற்சிகள்ல அன்புமணி, இது ஒரு சைடு போயிட்டு இருக்கு. அதுல வந்து Edappadi யும் பிஜேபியை தள்ளி விட்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து ஜான் ஆரோக்கியம் சொல்லி வச்சிருக்காரு. யாரோட? விஜய் கிட்ட சொல்லுங்க. இதெல்லாமே வர ஜனவரி தான். அதுக்குள்ள நீங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ராமதாஸ், தேமுதிக, ஓபிஎஸ் எல்லாமே வந்து இப்போ டக்குன்னு வைகோவும் போயிட்டு நானும் அந்த கூட்டணிக்காக நானும் விலகி போல, தேமுதிக வருதுன்னு தெரிஞ்ச உடனே நானும் அந்த கூட்டணியில தான் இருக்கேன். இப்போ தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கட்சியுமே ஒரே கூட்டணியில வந்துடும் போல,
<laughs>
திமுக கூட்டணியில வந்துடும் போல இருக்கு. ஏன்னா அங்க ஒரு சீட்டு நீங்க வாங்கினாலும் எம்எல்ஏ தானே,
ஆமா. ஓ, அந்த நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும்.
கேரண்டி இல்லை. அந்த நம்பிக்கை இருக்கு எல்லாருக்கும். ஒரு சீட்டு வாங்கினாலும் எம்எல்ஏ. நீங்க வந்து 10 சீட்டு வாங்கிட்டு ஒரு சீட்ல ஜெயிக்கிறதுக்கும் ஒரே ஒரு சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆகிறதுக்கும் ரைட்டா? எப்படி கமல் அழகா ராஜ்யசபா உறுப்பினரா போய் உக்காந்தார் இல்லையா, அந்த மாதிரிதான் வைகோக்கு இல்லைன்னு சொன்ன அப்புறமும் இப்போ அவர் போறாரு. அது மல்லை சத்யாவோட கேம்பெயின், அவர் வந்து போறாருன்ற அந்த கேம்பெயின் அது இல்லாதாக்கிறதுக்கு போறாரு. அப்போ இதுக்கு மேல வந்து எத்தனை கூட்டணி கட்சிகளை வச்சு ஸ்டாலின் வந்து சமாளிக்க போறாரு தெரியல. கமலுக்கு இந்த முறை சீட்டு கொடுக்கணும், பிரேமலதா வந்தா சீட்டு கொடுக்கணும், ராமதாஸ் பிரிவு, அன்புமணி ராமதாஸ்ல ராமதாஸ் பிரிவு இங்க வந்தா அவங்களுக்கும் சீட்டு கொடுக்கணும். ராமதாஸ் பிரிவு வந்தா விசிகா உட்காருமா இருக்குமா இருக்காதான்னு தெரியாது, ரைட்டா? விசிகாவை கன்வின்ஸ் பண்ணணும், அவங்கள உட்கார வைக்கணும். மதிமுக, சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ் இப்படி போகுது.
இதுல ஓபிஎஸ் வேற
அதான் ஓபிஎஸ்க்கு வேற, ஓபிஎஸ்க்கு சீட்டு கொடுக்கணும், வந்தா ஓபிஎஸ்க்கு சீட்டு கொடுக்கணும்.
வந்தா
அந்த மாதிரி நிறைய. அப்ப பாத்தீங்கன்னா வின்னிங் காம்பினேஷன் இருக்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, சர்க்கரை இருக்கிற இடத்துல தான்டா ஈ மொய்க்கும்னுவாங்கல்ல, அது மாதிரி சர்க்கரை இங்க ஏதோ இருக்குது, அதனால இங்க ஈ முச்சுக்கிட்டு இருக்கு. அந்த சைட்ல இல்ல. வெரஸ் வந்து edappadi வந்து ஓபிஎஸ் லூஸ் பண்றாரு.
ஓ, அப்படிதான் அதை பார்க்கணும்.
அப்படிதான் ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட லூஸ் பண்றாருன்னு தான் சொல்லணும். ஆனா ஓபிஎஸ்க்கு வந்து அவர் வந்து ஆலோசனை குழு உறுப்பினர்லாம் தரதுக்கு தயாரா பேச்சுவார்த்தைலாம் நடத்தியிருக்காரு எங்க ஏடிஎம்கேல இருந்து. இவர் கேட்கறது பொருளாளர். இவங்களோட பையன் ரவீந்திரநாத் அவர் ராஜ்நாத் சிங்கோட ரொம்ப க்ளோஸா. இப்போ லேட்டஸ்ட் தகவல், ரொம்ப க்ளோஸா, நகமும் சதையுமா இருக்காரா. அதனால இவர் ஏதாவது ஒரு முடிவெடுத்து டிஎம்கே கேஎம்கே போனா ரவீந்திரநாத் வந்து பிஜேபிக்கு போயிடுவாராம். அப்போ பிஜேபிக்கு போனா பிஜேபி கோட்டால சீட் வாங்கி அவர் வருவாராம். அவர் அதிமுக கூட்டணியில வருவாராம். இவர் ஒரு வேளை திமுக கூட்டணிக்கு போனார்னா அவரு வந்து அதிமுக கூட்டணியில வருவார். அங்கே தென்னை மரத்துக்கும் ஒரு குத்து, பனை மரத்துக்கும் ஒரு குத்து, அப்படிதான் அவங்க குடும்பம். பொலிட்டிக்கலா எந்த விஷனுமே இல்லாத ஆள் தான் ஓபிஎஸ். எந்த விஷனுமே கிடையாது. ஏதோ ஒரு தினகரனுக்கு எடுபடி வேலை செஞ்சு வந்து மேலே வந்ததுதான். அதே மாதிரிதான் ராவணனுக்கு எடுபடி வேலை செஞ்சு மேலே வந்ததுதான் நம்ம வேலுமணி. இப்படிதான் வந்து.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.